அலங்காநல்லூரில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் விழா. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கேட்டுக்கடையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி நான்காவது பிறந்தநாள் விழா பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு மண்டல் தலைவர் இருளப்பன் தலைமை வகித்தார். மாநில செயற்குழு உறுப்பினர் பழனிவேல்சாமி, மாவட்ட துணைத் தலைவர் கோவிந்தமூர்த்தி, மாவட்டச் செயலாளர் சித்ராதேவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் நிர்வாகிகள் சிவகுரு, விக்னேஸ்வரன், பாலமுருகன், கார்த்தி.
Narendra Modi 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 Narendra Modi.
தன்னன்னா தன்னானே தானே தன்னானா தன்னன்னா தன்னானே தானே தன்னானா தன்னன்னா தன்னானே தானே தன்னானா தன்னன்னா தன்னானே தானே தன்னானா.
பாரதத்தின் நிரந்தர பிரதமர் பாரதிய ஜனதா கட்சியாளர், வறுமை நீக்கி வளம் சேர்ப்பவர், வாழ்வாதாரம் உயரச் செய்பவர்.
நரேந்திர மோடி, நரேந்திர மோடி, நரேந்திர மோடி, நரேந்திர மோடி.
பாரதத்தின் நிரந்தர பிரதமர் நரேந்திர மோடி, பாரதிய ஜனதா கட்சியாளர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.